அலகு 2ல் 10வது இலக்கியத்தில் பெண்கள் எழுதியவங்க செல்வகுமாரி. கவிஞர் செல்வகுமாரி பற்றிய குறிப்பு. பெண்ணியம் செல்வகுமாரி என்று பரவலாக அறியப்படும் கவிஞர் ஜெ. செல்வகுமாரி புதுவையில் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறார். பெண்ணிய சிந்தனைகளில் மிகுந்த ஈடுபாடு மிக்கவர். பெண்கள் முன்னேற்றம் தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்தி வருகிறார். இவர் எழுதிய பெண்ணியம் பேசுகிறேன் என்ற கவிதை நூல் 2005ஆம் ஆண்டு வெளிவந்தது. கவிதைக்குள்ளே போகலாம். பெண்மைக்கு மென்மை பூசி பேரிலக்கியம் படைத்திட்டார். பெண்மையை ரணமாக்கி புராணங்கள் படைத்திட்டார். பெண்மையை பேயென்றும் இதிகாசங்கள் படைத்திட்டார். இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் ஆகியவற்றில் படைக்கப்பட்டுள்ள பெண் பாத்திரங்கள் பெரும்பாலும் மென்மையானவர்களாகவும் ஆணுக்கு அடங்கி நடப்பவர்களாகவும் உள்ளனர். பெண்ணை பேய் போன்று சில இலக்கியங்களில் கூறுகின்றன. ரெண்டாவது, சங்க இலக்கியங்களிலும் சங்க காப்பியங்களிலும் பெண்கள் பேசப்படும் விதமே தனிதான். சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள் போன்றவற்றிலும் பெண்களுக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. மூணாவது, ஐந்திணைகள் பிரித்தனர். அகப்பொருள் கண்டனர். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று அகத்திலே முப்பொருள் கண்டனர். சங்க காலத்தை அகம், புறம் என இரு பிரிவாக பிரித்தனர். அகத்திணை இலக்கியத்தை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூன்று கூறுகளாக வகுத்து பாடல்கள் புனைந்தனர். நிலமும் பொழுதும் முதற்பொருள். மக்கள், கடவுள், உணவு, மரம், இசைக்கருவி, பறவை, பூ முதலியனவை கருப்பொருட்கள் ஆகும். ஒவ்வொரு திணைக்கும் உரிய ஒழுக்கத்தை உரிப்பொருள் என்பர். நாலாவது, முதற்பொருளை குறிஞ்சி என்றும் முல்லை என்றும் மருதம் என்றும் நெய்தல் என்றும் நானிலமாகப் பிரித்துள்ளன. அஞ்சாவது, நான்கு நிலத்திற்கும் நான்கு தெய்வங்கள் ஆண்மக்களே உருப்பெற்றனர். குறிஞ்சிக்கோர் முருகன், முல்லைக்கோர் திருமால், மருதத்திற்கோர் இந்திரன், நெய்தலுக்கோர் வருணன் என்று நான்கு நிலத்தை ஆண்டனர். நிலத்திற்கும் உரிய தெய்வங்களை வகைப்படுத்தியுள்ளனர். மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலத்திற்கு உரிய தெய்வம் முருகன். காடு, காடு சார்ந்த முல்லை நிலத்திற்கு உரிய தெய்வம் திருமால். வயலும் வயல் சார்ந்த மருத நிலத்திற்கு உரிய தெய்வம் இந்திரன். கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் நிலத்திற்கு உரிய தெய்வம் வருணன். வளமான நிலங்களுக்கு உரிய தெய்வங்கள் அனைத்தும் ஆண் தெய்வமாக உள்ளனர். ஆறாவது, குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த பாலை ஒன்றுண்டு. நீரிழந்து நிறமிழந்து பசுமையிழந்து பல இழந்து கோடை வெப்பத்தால் கொதித்துப் போன நிலம் பாலையாம். ஏழாவது, பாலைக்கோர் தெய்வமாய்க் கொற்றவையை ஆக்கினார். பிணந்தின்னும் பெண்ணாய் உருவகப்படுத்தினார் அந்தோ. பசுமையிழந்து வெயிலால் சுடும் மணல்வெளியைக் கொண்ட பாலை நிலத்திற்குரிய தெய்வம் கொற்றவை ஆகும். கொற்றவை என்கின்ற காளி ஒரு பெண் தெய்வம் ஆகும். வளமான நிலங்களுக்கு ஆண் தெய்வங்கள், பாலை நிலத்திற்கு பெண் தெய்வம். இவ்வாறாக நிலத்திற்கு உரிய தெய்வங்களை வகுப்பதில் ஆண் பெண் வேறுபாடு காட்டப்பட்டு உள்ளதாக கவிஞர் செல்வகுமாரி உரைக்கிறார். எட்டாவது, வளமார்ந்த இடத்திற்குச் சொந்தமானவர்கள் ஆண் தெய்வங்கள். வளமிழந்த இடத்திற்குச் சொந்தமானவள் பெண் தெய்வம் என பாகுபாடு. இது ஐவர். அது மட்டுமா? கருப்பொருள் அடுத்த உருப்பொருள் உள்ளே பெண்ணின் துயரத்தைப் பெருமையாய்க் காட்டினர். நிலங்களுக்கு உரிய உருப்பொருளை வகுப்பதிலும் பெண்களுக்கு அநீதி உள்ளதாக கவிஞர் கருத்துரைக்கிறார். பத்தாவது, பிரிந்த காதலனை எண்ணிப் பிரிவாற்றத் துயருற்றாள் பெண். அது பிரிதல். பிரிதல் நித்தமானது. காதலனுடைய பிரிவைத் தாங்கிக் கொள்ள இயலாமல் தலைவி துயரமுற்றுத் தவிக்கிறாள். இது பாலைத்திணைக்குரிய பிரிதலும் பிரிந்த நித்தமும் ஆனது. 11வது, பொருள் தேடச் சென்றவனுக்காகப் பசலை நோயால் மெலிந்தாள். அது இறுத்தல். இறுத்தல் நித்தமானது. குறிப்பிட்ட காலத்தில் திரும்பி வருவதாகக் கூறிக் கணவன் பொருள் தேடச் செல்கிறான். தலைவன் சொன்ன காலம் வந்த பிறகும் தலைவன் திரும்பி வரவில்லை. தலைவனுக்காக வருத்தத்தோடு தலைவி காத்திருக்கிறாள். இது முல்லைத்திணைக்குரிய பொருள். இது முல்லைத்திணைக்கு உரிய உரிபொருள். 12வது, கடலில் சென்றவனுக்காகக் கண்விழித்துக் காத்து நின்றாள். அது இரங்கல். இரங்கல் நித்தமானது.
கடலுக்குச் சென்ற தலைவனின் வரவுக்காகக் கண்விழித்துக் காத்திருக்கிறாள் தலைவி. இது நெய்தல் திணைக்குரிய இரங்கலும் இரங்கல் நித்தமும் ஆகும். 13. இப்படி எத்தனை நிமித்தங்களைப் பெண்கள் சுமந்தாளோ? இப்படியாகப் பிறரின் பொருட்டுத் துயரங்களைச் சுமப்பவர்களாக அகத்திணை சார்ந்த பெண்கள் படைக்கப்பட்டு உள்ளனர். 14வது. இலக்கியப் பெண்கள் மட்டும் உயிர்பெற்று வந்திருந்தால் காவியமும் காப்பியமும் இலக்கியமும் இதிகாசமும் கதை மாறிப்போயிருக்கும். பாத்திரங்களாகச் சித்தரிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் உயிர் பெற்று விழிப்புணர்வோடு தங்களுடைய எண்ணப்படி செயல்பட்டிருந்தால் காப்பிய இலக்கியங்கள், இதிகாசங்கள் ஆகியவற்றின் கதைகள் மாறிப்போயிருக்கும் எனக் கவிஞர் செல்வகுமாரி கூறுகிறாள். 15வது. ஆம், கண்ணகி விழித்திருந்தால் கோவலனைச் சுட்டிருப்பாள். மாதவி மயங்காதிருந்தால் மணிமேகலையே மாய்ந்திருப்பாள். குந்தியவள் நினைத்திருந்தால் கர்ணனையே கலைத்திருப்பாள். சீதையவள் கொதித்திருந்தால் இராமனை எதிர்த்திருப்பாள். சந்திரமதி வெகுண்டிருந்தால் அரிச்சந்திரனைப் புதைத்திருப்பாள். ஆண் வார்த்த இலக்கியங்கள் ஆணாதிக்க வெளிப்பாடுகளே. ஆண் வார்த்த காப்பியங்கள் பெண்ணுக்கிழைந்த கொடுமைகளே. கண்ணகி விழிப்போடு செயல்பட்டிருந்தால் தவறு செய்த கோவலனைத் தண்டித்திருப்பாள். மாதவி மயங்காதிருந்தால் மணிமேகலை பிறந்திருக்க மாட்டாள். குந்தி நினைத்திருந்தால் கர்ணன் தோன்றியிருக்க மாட்டான். சீதை கோபப்பட்டுக் கொதித்தெழுந்திருந்தால் இராமனை எதிர்த்திருப்பாள். சந்திரமதி வெகுண்டு எழுந்திருந்தால் அரிச்சந்திரனைப் புதைத்திருப்பாள். இவ்வாறாகப் பெண் நினைத்தால் சிலப்பதிகாரம், மணிமேகலை, மகாபாரதம், இராமாயணம், அரிச்சந்திர புராணம் ஆகியவற்றின் கதையமைப்புகள் மாற்றம் கண்டிருக்கும். பெண்களின் வாழ்வு ஏற்றம் பெற்றிருக்கும். ஆண்களால் படைக்கப்பட்ட இலக்கியங்களில் பெண்களின் உரிமை மறுக்கப்படுகின்றன. காப்பியங்களில் பெண்களுக்குக் கொடுமை இழைக்கப்படுகின்றன. பெண்களால் இலக்கியங்கள் உருவாக்கப்படும் பொழுது பெண்ணுரிமைகள் போற்றப்படும் எனக் கவிஞர் உரைக்கிறார்.